வணக்கம்டா மாப்பிள்ளை. நான் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சரியான அட்டிங்க, பயங்கரமான அண்ணன் கூப்பிட்டாருன்னு வாடா ஒரு புது மாதிரியான டிஃப்ரெண்ட்டாக ஒரு கறி செய்யலாம் அப்படின்னு சொல்லி போய் போனோங்க. செம்ம சமையல், வேறு லெவலு. ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை தான் செஞ்சோம். அழகாக பயங்கரமாக செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. புது மாதிரியாக கடைக்கு போயிட்டு பயங்கரமான ஒரு லொக்கேஷனில் போயிட்டு கறியை போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. மண்ணீரல் மாட்டுக்கறி. ஆனால் அந்த சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு, இந்தமாரி பீடி பிடிக்கிறவங்களுக்கு தான் இந்தமாரி இது தான் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மூச்சு வாங்காது, மேல் மூச்சு தான் கொஞ்சம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் சாப்பிட்டா. வாங்க வீடியோ உள்ளே போகலாம். என்ன பார்த்தீங்களா, நல்லா க்ளீன் பண்ணி பக்காவாக வாஷ் பண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ பக்காவாக ரெடி பண்ணி போகிறாரு பார்த்தீங்களா. இன்னும் மேலே மேலே நம்ம வீடியோ வந்துனே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே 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 வீடியோ போட்டுனே இருப்போம். நீங்கள் பார்த்துனே இருங்க. பார்த்தீங்களா, ஒரு ஒரு பீஸும் பாருங்கள், நீங்களே பாருங்களேன், பயங்கரமாக ஒரு ஒரு பீஸும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், ஒரு ஒரு பீஸும் சின்ன சின்னதாக ஆக போகுது பாருங்கள், குட்டி குட்டியாக. சும்மா அந்த மாதிரிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா மசாலா தடவி வேறு லெவலில். ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் அதை க்ளீன் பண்ணி எண்ணெயில் போட்டு நம்ம இது எடுக்கணும். அதில் ஈரப்பதம் தான் நிறைய இருக்கும் அதில் கறி உள்ள. ஆனால் பக்காவாக அண்ணன் வேறு லெவலில் குக்கிங் பண்ணா போல், சூப்பராக இருந்துச்சு, மஜாவா. பார்த்தீங்களா, கறி வேக வேக டிஃப்ரெண்ட் ஆகுது, கலரே மாறுது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்களா, அண்ணன் பக்காவாக க்ளீன் பண்ணி அதோடைய இது தான் எடுத்துட்டாரு பார்த்தீங்களா. இப்போ அதுக்கான தேவையான மசாலா கிசாலா எல்லாமே போடுவோம். நீங்களாம் பயங்கரமாக பாருங்கள். பார்த்தீங்களா, கேஸு பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா, கிளாஸு வேறு லெவலில். இன்னும் மேலே மேலே பாருங்கள், பார்த்துனே இருங்க. நம்ம மீடியாவில் வந்துனே இருக்கும். சப்ஸ்கிரைபர் பண்ணாமையே நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வீடியோ பா வீடியோ பாருங்கள், ஓகேவா. ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மேலே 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 நாங்கள் வீடியோ போட்டுனே இருப்போம். பாருங்கள் எவ்வளோ எஃபெக்டில் எரியுது பார்த்தீங்களா. கறி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருந்துச்சு, எவ்வளோ சின்னதாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அண்ணன் பார்த்தீங்களா, இப்போது சரியான இதுல கத்திரிக்கோல் தான் வாங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாரு போல். பயங்கரமாக டேஸ்ட்டு தான் கொடுக்கும், வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் மஜாவா. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நிறைய நிறைய பார்த்துனே இருக்கலாம். நம்மளில் வீடியோ வந்துனே இருக்கும் பார்த்தீங்களா.
உனக்கும் உங்க அக்கா மாதிரி ஆகணும்னா நாள் பூரா வெயில், தூசி, பொல்யூஷன்லயே.
அப்புறம் சருமத்துக்கு என்ன ஆகும்? சித்தால் இருக்கே. டாக்டர் அம்மா உங்க ரெக்கமெண்டேஷன் தான். சித்தாலின் தினசரி உபயோகம் தொண்ணூத்தைந்து சதவீதம் பயனாளர்கள்.
நொர டப்பா எப்படி இருந்தது, நொர டப்பா எப்படி ஆகிட்டாரு பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்கும். ஆனால் நல்லது, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஸ்ட்ரென்த்தானது. நம்ம இதே நம்ம எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது. இந்தமாரி தான் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா? சரியான சூடுங்க, கலரே மாற்றிடுச்சு பார்த்தீங்களா? நான் என்ன சொன்னேன், அந்த கலரோட மாறிடுச்சு பாருங்கள். அந்த மாதிரி கறி வெ வெந்துச்சா அந்த மாதிரி பா பார்க்குறப்பல அடி பிடிக்கூடாதுன்ட்டு கலர்னே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். வீடியோ பார்த்துனே இருங்க. மறக்காமல் நம்ம மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மேலும் மேலும் வீடியோ போட்டுனே இருப்போம் பாருங்கள்.